ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம் சார். காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
ஆ, சார், நேற்றைய தினம் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. அந்த கேஸ் தொடர்பாக நம்மளும் இந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கிறோம். நேற்று காலையிலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு பதவி பிரமாணம் தொடர்பான எந்த அழைப்பையும் விடுக்காத ஆளுநர் ஆர் என் ரவி மதிய வேளையில அந்த அழைப்பு விடுத்து உடனடியாக பதவி பிரமாணம் என்பது நடந்திருக்கிறது. அவர் கோர்ட்ல பதில் சொல்லும் போது நீதிமன்ற உத்தரவை மீறக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய செயல்பாடுக்கு மன்னிப்பு கோரியிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. இந்த பதவி பிரமாணத்தை எப்படி பார்க்கிறீர்கள் சார்?
இதுல ஆளுநர் எதை சாதிச்சாருன்னு எனக்கு தெரியல. எதுக்கு இந்த சண்டையை போட்டாரு? வீம்பு சண்டையை போட்டாரு.
ம்.
இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றவங்கெல்லாம் செய்வாங்கல்ல, எந்த நியாயமும் இருக்காது, அது அப்படித்தான்யா, அது நான் சொன்னதுதான்யா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி ட்ரை பண்ணாருன்னா என்ன, இவர் கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னு நினைச்சாரா? கேட்கறதுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் காமிச்சிட்டாங்க. இப்போ ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தை பற்றி அவர் என்ன சொன்னார், நீதிமன்றம்னா என்ன பெரிய அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம்.
அது நீதிமன்றத்தில் அதுக்கப்புறம் ரொம்ப குறுகி போய் ஒடுங்கி போய் நின்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தார். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த வெளியில் தெரியலன்னு நினச்சிக்கிறாங்க போல.
ம்.
அப்படி வெளியில் தெரியாத வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க போல. இதெல்லாம் இந்த நாட்டில் சட்டம் இருக்குது, ஒழுங்கு இருக்குது, நீதி இருக்குது, நெறிமுறை இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியணும்.
ம்.
அது தெரிய வைக்க வேண்டிய நிலைமையில கவர்னர் நடந்துக்கிட்டதுங்கிறது அவருக்கு எந்த விதத்துலையும் பெருமையை தேடித்தரல. கடைசியில் இந்த நாட்டில் வந்து நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். இப்போ பொன்முடி குற்றம் உள்ளவரா குற்றமற்றவரா அப்படிங்கிறதுக்கான இறுதி தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் வழங்கும், விசாரணைக்கு அப்புறம் வழங்கும்.
ம்.
ஆனால் இப்போ வந்து அந்த தீர்ப்பை வந்து இன்டரிம் ஸ்டே, தற்காலிக தடை கொடுக்கலன்னா இவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஆக முடியாது, அமைச்சராகவும் ஆக முடியாது. அப்போ நாளைக்கு அவர் குற்றமற்றவர் தீர்ப்பு சொல்றாங்கன்னு வைங்க, அப்போ இந்த ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ ரெண்டு வருஷமோ அவர் வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய வாய்ப்பை அவர் இழந்ததுக்கு யார் பதில் சொல்லுவாங்க?
ம்.
அதனாலதான் இவங்க சொல்றாங்க உச்சநீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பு வந்து ஸ்டே பண்ணியிருக்குன்னு சொன்னா, சில இதில் கூட விவாதங்கள்ல, டிவி விவாதங்கள்ல கூட வக்கீலா இருக்கவங்களே பேசுறது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் கவர்னர் சரியா தான் நடந்திருக்காரு. கவர்னர் யார் கேள்வி கேட்க முடியும்?
ஆ.
இந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியுமா? அவங்க பதவி பிரமாணம் பண்ண வைக்க வேண்டியதுதானே. இது நான் நினைக்கிறேன், இந்த என்டையர் ஸ்டாண்ட் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, நாங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம், நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை பேசிட்டு போவோம், செஞ்சுட்டு போவோம் அப்படி.
ம். ம்.
எதேச்சியாத எதேச்ச அதிகாரம்ங்கிறதுக்கு இதை விட பெரிய ஒரு ப்ரூஃபை கொடுக்கவே முடியாது.
ம்.
Mind set is very wrong. அது ரொம்ப தப்பு.
ம். ம். சார், இது தொடர்பா கேள்வி இருக்கு. ஒரே ஒரு ந- நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. நீதிமன்றம் பொன்முடியின் வழக்கில் தண்டனையை ரத்து செய்ய வேண்டியதுதானே, ஏன் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம்னு கேட்டிருக்காரு சார்.
ரத்து செய்ய முடியாது. ஏன்னா அந்த நீதி வந்து பல காரணங்களை சொல்லியிருக்காரு.
ம்.
அதுல வந்து அடிப்படை விஷயத்தை அந்த நீதிபதி கவனிக்கலை, உயர்நீதிமன்ற நீதிபதி கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஏன்னா தி ப்ரா தி இது சொல்லுவாங்க, ஆங்கிலம் சொல்லுவாங்க, you should not only go through the motions of law, you should also go through the process of law அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அதனால இங்க ப்ராசஸ் ஆஃப் லா சரியா போகலை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் நினைக்கிறதுனால தண்டனையை தற்காலிகமாக தான் நிப்பாட்டி வைக்க முடியும்.
ம்.
ஏன்னா இங்க ரத்து இவர் வந்து மே மேல்முறையீடு பண்ணியிருக்காரு ஒரு ஜெயில் தண்டனை எதிர்த்து. அந்த மேல்முறையீடை ஒழுங்கா விசாரிச்சு தான் தீர்ப்பு சொல்ல முடியுமே ஒழிய உடனடியா வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லி தீர்ப்பு சொல்ற தீர்ப்பு சொல்றதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன ஆளுநர் ரவியா?
ம். ம். Yes sir.
அப்படி செய்ய மாட்டாங்க.
ஆ. சார், இந்த விவகாரத்துல ஆளுநர் வந்து வீண் வம்பு செய்யறாரா சார் மாநில அரசோடு?
ஆமா, வீண் வம்பு தான் செஞ்சார். இதுல மட்டுமா வீண் வம்பு செய்யறாரு? எத்தனையோ விஷயத்துல வீண் வம்பு செய்யறாரு.
ம்.
இப்ப இதுல வந்து ஒரு சட்ட இது மசோதா வந்து வரைவு நகல்னு சொல்லுவோமே, இந்த சட்டமன்றத்துல வந்து அது பாஸ் பண்ணி மேல அனுப்பு அனுப்புறாங்கன்னு சொல்லி வைங்க, கவர்னர்கிட்ட வந்து பா சட்டமாக்குறதுக்கு இத்தனை நாளைக்கு அவருக்கு வந்து மூணு ஆப்ஷன் இருக்கு.
டிராஃப்ட்.
அதை பத்தி அவருக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி அனுப்பலாம், அல்லது அது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக இல்லைன்னு சொல்லி சொன்னா ரெஃப்யூஸ் பண்ணிடலாம், அதை ரத்து பண்ணிடலாம்.
ம். ம்.
அல்லது இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல வருது அப்படின்னா நீ ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். இந்த மூணு ஆப்ஷன் மட்டும்தான் உண்டு. இப்போ எத்தனை நாளைக்குள்ள இவர் இந்த ஆக்ஷனை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை வந்து உச்ச இது அரசியல் சட்டம் கொடுக்கல.
ம். ச சரியில்ல.
ஏன் கொடுக்கலன்னா கவர்னரா வர்றவங்களாம் பெரிய மனுஷங்க, அவங்க பெரிய மனுஷ தன்மையோட நடந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த விதமான இதுவும் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ இவர் ப பப்ளிக் மீட்டிங்ல பேசுறாரு, எனக்கு என்ன ஏதாவது வரமுறை கொடுத்துருக்கா, நான் எவ்வளோ நாள் வேணாலும் நிப்பாட்டி வைப்பேன் அப்படின்னு பப்ளிக் மீட்டிங்லேயும் பேசியிருக்காரு. என்ன ஒரு பொறுப்பு இருக்கு இந்த மாதிரிப்பட்ட ஆளுங்கட்டையெல்லாம் இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தது.
ம். ம். இத வந்து அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க சார். இந்த மாரி
ஆமாம் ஆமாம், அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்.
அ. இந்த விவகாரம் தொடர்பா நேற்று அ தொடர்ந்து பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அ இதுல வந்து சிஎம் வந்து கமெண்ட் குடுத்திருக்கிறாங்க. ஜனநாயகம் வந்து உரிய நேரத்தில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அ பல ஆண்டு மரபுகள் கடந்த பத்தாண்டுகளாக மீறப்பட்டு வந்திருக்கின்றன. இந்திய ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அ நீதிமன்றத்தை அ நாடிக்கொண்டிருப்பது மட்டும்தான் ஜனநாயகத்தை அ நிலை பெற்று நிற்பது நிற்கச் செய்வதற்கான தீர்வா சார்? தொடர்ச்சியா நீதிமன்றங்கள் தான் எல்லா விவகாரங்களையும் விவகாரங்களையும் தலையிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தான் போயாகணும் அப்படிங்கிற இடத்துக்கு நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோமா?
ஆமாம், அந்த நிலைமையில தான் நடந்துருக்கோம் நம்ம. அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ம்.
இப்ப மூணு இருக்கு ஜனநாயகத்துல வந்து மூணு விங்ஸ் இருக்கு. எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி.
ம்.
இப்போ ஒரு தடவை வந்து என்னுடைய இவர் வந்து ஒருத்தர் சொன்னார், என்னுடைய சகத்தோ இவர் பேட்ச்மேட் ஒருத்தர், நல்ல திறமையான நேர்மையான அதிகாரி. அவர் வந்து சொன்னார், என்ன பாலா இந்த இந்த ஊர்ல வந்து சா ரோடை வந்து சரி பண்ணுங்க, அங்கே ரோடு புதுசாக போடுங்க, இந்த டியூப் எல்லாம் போடுங்க, இதெல்லாம் தான் நீதிமன்றத்துடைய வேலையா அப்படின்னு சொல்லி கேட்டார் ரொம்ப கோபமா. அதனால இதெல்லாம் நீதிமன்றத்துடைய வேலை இல்லை, இதெல்லாம் நம்ம வேலை.
ம்.
ஆனால் நம்ம சரியா செய்யணும்ல. நம்ம சரியா செய்யலைன்னா அப்புறம் யார் கேட்பாங்க?
ம்.
நீதிமன்றம் தான் கேட்பாங்க. இப்ப அதான் நடக்குது.
ம்.
கவர்னரே வந்து அவருடைய கடமையை வந்து ஒழுங்கா வந்து செஞ்சிருக்கணும்.
ம்.
செய்யலைங்கும் போது நீதிமன்றம் வர வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்குறாங்க. ஆனா எத்தனை பேர் இருந்தா இந்த நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய வலிமை எத்தனை பேருக்கு இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
Yes sir. ம்.
இப்ப இவர் ராகுல் காந்தி விஷயத்துல வந்து கீழமை நீதிமன்றம் வந்து அவருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தனால எம்பி பதவி ஆட்டோமேட்டிக்கா பறிபோச்சு. எம்பி பதவி பறி போனதுக்கு அப்புறம் அவரும் சொன்னாரு, இதுல வந்து டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு போனார். போய் இதுல வந்து எல்லா, அதாவது மோதிங்கிறது ஒரு ஜாதியே கிடையாது, ஜாதி பேரே கிடையாது. மோதிங்கிற சர்நேம் உள்ளவங்க முஸ்லீம்ஸ்லயும் இருக்காங்க. மோதிங்கிற சர்நேம் வந்து மார்வாரிஸ்ல நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
மோதிங்கிற சர்வே வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அப்படின்லாம் வாதிட்டு இது வந்து அப்படி கிடையாது, நான் சொன்னது வேற மாதிரி அர்த்தத்துல வேணும்னு சூஸ் பண்றாங்கன்னு சொன்னபோது ஸ்டே கொடுங்கன்னு சொல்லி கேட்டபோது டிஸ்ட்ரிக்ட் கட்சி கோர்ட் வந்து ஸ்டே ஸ்டே கொடுக்கல.
Yes sir.
உயர் நீதிமன்றத்துக்கு போனாரு, அவங்களும் ஸ்டே கொடுக்கல. உச்ச நீதிமன்றத்துக்கு போனது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த வழக்கு சரியான முறையில் விசாரிக்கப்பட்டதாக தெரியவில்லை, எனவே இந்த வழக்கை மறுபடியும் விசாரிக்க வேண்டும் கீழமை நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவு போட்டது முதல்ல என்ன சொன்னாங்க, ஜட்ஜ்மெண்ட் வந்து it was declared null and void. ஏன்னா சரியான முறையில் விசாரிக்கலைன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன இது இருக்குன்னு சொல்லி நல் அண்ட் வாய்ட் ஆச்சு.
ம்.
இவருக்கு எம்பி பதவி திரும்ப கிடைச்சு. எனக்குள்ள ஒரே கேள்வி, இந்த நாட்டில் சாதாரண குடிமகனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தொந்தரவு வந்ததுன்னா எத்தனை பேருக்கு உச்ச நீதிமன்ற அளவுக்கு போகக்கூடிய வலிமை இருக்கும்? இப்போ இவர் வந்து காங்கிரஸ் ஒரு லீடர்.
சார்.
அப்போ காங்கிரஸ் சம்மந்தப்பட்ட ஒரு லாயர் வந்து இவற்றை ஃபீஸ் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் பத கட்சிக்கும் கே நேர்ந்த அநீதிங்கிறதுனால ஃபீஸ் வாங்காமல் அவங்க வந்து இது ஆர்கியூ பண்ணுவாங்க. இப்போ சாதாரண ஒரு ஆளுக்கு வந்து இது மாதிரி வந்து ஒரு இடைஞ்சல் வந்ததுன்னா அவர் ஃபீஸ் கொடுத்தாரு ஒரு லாயர் பிடிக்கணும். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போற அளவுக்கு எத்தனை பேர்ட்ட வசதி இருக்கும்?
Yes sir.
அதனால் ரெண்டு கேள்விகள் இங்க இருக்கு.
ம்.
எதுக்கெடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற நிலைமையை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. நீதிமன்றங்கள் நீதி தரும் மன்றங்களாக இருக்க வேண்டும். உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் நீதி தந்துகிட்டு இருக்கக்கூடாது, எல்லாரும் நீதி கொடுக்கணும் அப்படிங்கிறது இன்னொன்று.
ம். ம். நீங்க சொல்லும்போது தான் சார் அது இன்னுமே கூட அதோட ஆழம் புரியுது. சாதாரண மக்கள் கோர்ட்டுக்கு போறாங்கன்னா, அதை எடுத்துக்கக்கூடிய காலம் ஒண்ணு. அது அந்த காலத்துல அவங்க தங்களுடைய தினசரி அ வேலைக்கு போனா தான் வாழ முடியும்னு இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவு சஃபர் ஆகுறாங்கங்கிறதெல்லாம் அது கோர்ட்டுக்கு போனா தான் தெரியும். அது எவ்வளோ பெரிய ப்ராசஸா இருக்கு அப்படிங்கிறது. அ ஒரு அரசு சார்பா அதை எளிமையில அணுக முடியும்.
ஆமா,
ஆனா சாதாரண மக்கள் இன்னும் அதை எளிதாக அணுகக்கூடிய இடத்திற்கு இன்னும் நீதிமன்றங்கள் வந்து சேரவில்லை அப்படிங்கிறது ஒரு கசப்பான உண்மை.
நேற்று இந்த பதவி பிரமாணத்தை தொடர்ந்து திருச்சியில நடந்த சிறுகனூர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டு இருந்திருக்காரு. நேற்றைய தினம் தன்னுடைய மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை அவர் ஆரம்பித்திருக்கிறார். அவர் சொல்லும் போது எப்படி ஆரம்பிச்சாரு அப்படின்னா, இதற்கு முன்பு வந்து பதவி பிரமாணம் செய்வதற்காக ஆளுநர் மாளிகை போயிட்டு தான் வந்திருக்கேன். அங்க வந்து இந்த மாதிரி இங்கிருந்து நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு தான் போறேன் அப்படின்னு ஆளுநர்கிட்ட சொன்னேன். அவரும் ஆல் the best சொன்னாரு அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சாரு. நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். பத்தாண்டுகள் இந்த பாஜக அரசு செய்திருக்கக்கூடிய ஊழல்களை இந்தியா கூட்டணி பதவியேற்ற பிறகு வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அவருடைய இந்த எச்சரிக்கையை எப்படி பார்க்கிறீர்கள் சார்?
ஆமா, கண்டிப்பா. ஊழலையும், திறமையின்மையையும், நிர்வாக திறமையின்மையும், நிர்வாக அலட்சியத்தையும் எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வரணும். வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னாரு.
ம்.
என்னாச்சு? கதை தானே விட்டாங்க.
ம்.
மாசம் ஒ- ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுன்னு சொன்னதை உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு. அது ஒரு ஜுல்மா. சும்மா கதை விட்டதெல்லாம் பிடிச்சி ஏன் சார் பேசுறீங்க? வெளிப்படையாவே கேட்டார்ல.
ம்.
ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சிஏஜி சொன்னதை பத்தி வாயவே திறக்காம இருக்காங்க. ஏன்?
ம்.
சண்டிகர் முனிசிபல் கார்பரேஷன்ல வந்து அந்த மேயர் எலெக்ஷன் நடந்தபோது இவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமா ஒரு கிரிமினல் ஆக்ட் பண்ணாரு ஒரு ஆளு. அவர் இதுக்குள்ள பிடிச்சி உள்ள வச்சிருக்க வேண்டாம், ஏன் சும்மா இருக்காங்க?
ம்.
இது மாதிரி எத்தனை நடந்தது? நீங்க சொன்ன மாதிரி ஒரு நேற்று சொன்னீங்க, சிசிடிவி கேமரா இருந்ததுனால அவர் பண்ண அயோக்கியத்தனம் வெளியில தெரிஞ்சது. அப்ப தெரியாத அயோக்கியத்தனங்கள் எத்தனை நடந்துகிட்டு இருக்கு?
எவ்வளவு? ம்.
அதனால எல்லாத்தையும் கேள்வி கேட்க வேண்டியதுதான். ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இவங்கெல்லாம் திமுகவையோ காங்கிரஸையோ ஆதரிப்பவர்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்களே, அவர்களில் பல பேர் ஜனநாயகத்தை ஆதரிப்பவர்கள்.
ஆ. ம்.
ஜனநாயகத்துக்கு இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க, துணை நிக்கிறாங்க, ஜனநாயகத்தை காப்பணும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்கிறதுனாலதான் இந்தியா கூட்டணியை முழுக்க முழுக்க ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை இவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
எல்லார் மேலேயும் லேபிள் குத்தக்கூடாது.
Yes sir. அந்த ஆதரவு என்பது வந்து யாராவது சப்போர்ட் பண்ணா இவங்க திமுக காரங்க, இவங்க காங்கிரஸ்காரங்க, இவங்க கம்யூனிஸ்ட் அப்படின்னு ஆதரவு அப்படி ஒரு முத்திரை குத்துறாங்க. உண்மையில வந்து நாட்டுல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா உட்காந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏன் இந்த ஆதரவை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரிய வரும். நேற்று முதல்வர் பேசும்போது பல குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார். பாஜக தொடர்ச்சியாக ஊழல் செய்யாத கட்சின்னு தன்னை விளம்பரப்படுத்திக்குது. அதை பிரேக் பண்றதுக்காக முதல்வர் இப்படியான இப்படியான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரா? பல திட்டங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாரத் மாலா திட்ட ஊழல், துவாரகா விரைவு பாதை கட்டுமானத்துல ஊழல், சுங்கச்சாவடி கட்டண ஊழல், ஆயுஷ்மான் பாரத் திட்ட ஊழல் அப்படின்னு நிறைய ஊழலை அவர் பட்டியலிட்டு இருக்கிறார். பாஜகவினுடைய விளம்பரத்தை, பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காக அவர் இந்த டாக்டிக்ஸை கையில் எடுக்கிறாரா சார்?
ஆமாங்க, அந்த டாக்டிக் கையில் எடுக்கிறாரு நினைக்கிறேன். அந்த டாக்டிக் கையில் எடுக்கணும். ஏன்னா இவங்க அடுத்தவங்க மேல குறை சொல்லிக்கிட்டே போறாங்க.
ம்.
இவங்க அஜெண்டா செட் பண்றாங்க. முதல்ல இவங்களை பத்தி பேசட்டும், பிஜேபி பதில் சொல்லட்டும்.
ம்.
ஒண்ணுமே இல்லை. இந்த காங்கிரஸ் பேச்சாளர்களும் தேர்தல் பிரச்சாரம் பண்றவங்களும் எதிர்கட்சிகள் எல்லாரும் வந்து ஒரு சேர தினம் கேட்கணும். நீங்க திரு மோடி அவர்களே எக்கச்சக்கமா பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கறது என்னாச்சு? இப்ப இந்த அஞ்சு வருஷத்துல வந்து நீங்க வந்து பத்து கோடி பேருக்கு, பத்து வருஷத்துல இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருப்பீங்களே. அப்போ ஒருத்தருக்கு வேலை கொடுத்தா ஒரு ஃபைவ் மெம்பர் ஃபேமிலி வந்து காப்பாற்றப்படுதுன்னா, வறுமை கோட்டுக்கு மேல வருதுன்னா, இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்து நூறு கோடி பேர் வறுமை கோட்டுக்கு மேல வந்திருப்பாங்களே, என்னாச்சு?
ம்.
ஏன் இன்னும் முப்பது கோடி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க?
ம்.
அஞ்சு கிலோக்கு தானே எண்பது கோடி பேர் கொடுக்கணும்னு ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களை பத்தி பேசுங்கன்னு சொல்லி சொல்லணும். திரும்ப திரும்ப கேட்கணும். பதினஞ்சு லட்சம் ரூபாய் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கணும்.
ம்.
இந்த ஏழரை லட்சம் கோடி ஊழல் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கணும். திருப்பி போடணும். அப்படின்னா தான் இவங்க பதில் சொல்ல முடியாம திண்டாடுவாங்க. அதை செய்யணும் இவங்க.
ம். போன தேர்தல்ல கருப்பு பணத்தை பத்தி ரொம்ப அதிகமா பேசினாங்க சார். இந்த தேர்தல்ல கருப்பு பணத்தை பத்தின வாயே வந்து பாஜக தலைவர்கள் யாருமே திறக்கவே இல்லை சார்.
ம். எப்படி திறப்பாங்க?
அவரு முதல்வர்
அதானி அம்பானி இந்த கையில் எலக்ட்ரல் ரோலில் வந்து கொடுக்கவே இல்லை. எலக்ட்ரல் பாண்டில் காசு கொடுக்கவே இல்லை. On the face of it. அவங்க அவங்க இவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆதரவாளர்னு தெரியும். அப்போ காசு கொடுக்காமலா இருந்திருப்பாங்க அப்படின்னு ஜனங்கள் கேட்பாங்க.
ம்.
அப்போ எப்படி காசு கொடுத்தாங்க அப்படின்னு அடுத்து கேட்பாங்க. இவங்க எப்படி கருப்பு பணத்தை பற்றி பேசுவாங்க?
முதல்வர் அவர் பேசும்போது நேத்து குறிப்பிட்டது என்னன்னா சார், பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியா களம் காண்றாங்க, இருந்தாலும் பாஜகவை இபிஎஸ் இதுவரைக்கும் கண்டிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இபிஎஸ்க்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முயல்கிறாரா முதல்வர் மு க ஸ்டாலின்? இதுவரைக்கும் இபிஎஸ் அவர் வந்து பாஜகவை வெளிப்படையாக எந்த இடத்துலயுமே விமர்சனம் பண்ணல. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஏபிஎஸ் வந்து மாநில முதல்வராக இருந்தவருங்க. அவருக்கு வந்து இந்த சிபிஐன்னு ஒரு அமைப்பு இருக்குது, இடின்னு ஒரு அமைப்பு இருக்குங்கிறதுலாம் நல்லா விவரமாக தெரியும். அதனால வந்து இவர் வந்து நாங்கள் கூட்டணியே வச்சுக்க மாட்டோம்னு உறுதியாக சொன்னதுக்கு அப்புறம் உடனடியாக விஜயபாஸ்கர் மேலே குட்கா ஊழலுக்கு வந்து அவரை விசாரிக்கிறதுக்கு சிபிஐக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்குறாரு கவர்னர். இத்தனை வருஷமாக கொடுக்கல பெர்மிஷன், இப்போ உடனடியாக கொடுக்குறாரு.
ம்.
அப்போ பிஜேபியை விமர்சிக்காமல் இருக்கும் போதே இப்படி கொடுத்தார் என்றால், பிஜேபியை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன நடக்கும்?
விமர்சனம்.
திருவிளையாடல் பார்த்துருக்கீங்க. பாடத் தெரியாது என்று சொன்ன விறகோட்டியை இந்த பாட்டு பாடுகிறான் என்றால் இவனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த பாணபத்திரர் எந்த பாட்டு பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊரை விட்டே ஓடலையா டிஎஸ் பாலையா? அது மாதிரிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் வரக்கூடாதுன்னு ஒரு வாய் புதைச்சிருக்காரான்னு தெரியல.
ம். தொடர்ச்சியா பார்ப்போம் சார். தேர்தல் களத்துக்கு அவர் வந்த பிறகு பாஜகவை விமர்சிக்கிறாரா இல்லையா என்பதையெல்லாம். நேற்று தினம் முக்கியமான செய்தியாக நேற்று நேற்று முன்தினம் நேற்று அதை பற்றி நம்ம பேசல, கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டது. அமலாக்கத்துறையால் நேற்று முன்தினம் இரவு அவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து டெல்லி நகரங்கள்ல அந்த கட்சியினை சேர்ந்தவர்கள் எதிர்கட்சி தலைவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த கைதை முதல்ல எப்படி பாக்குறீங்க? அதை தொடர்ந்து சில கேள்விகளும் இருக்கு, அது தொடர்பாகவும் நம்ம பேசலாம் சார்.
கெஜ்ரிவால் அவங்களுக்கு ரொம்ப பெரிய தலைவலி. ஏன்னா அவருக்கு இருக்கிற துறையில வந்து
ம்.
வெகுஜனங்களுக்கு மேலே இம்பேக்ட் உள்ள துறை இந்த electricity, water supply, school, health, இதில் எல்லாம் அவர் பண்ணுற நிர்வாகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால மக்களுக்கு வந்து அவர் மேல் நம்பிக்கை வருது. எழுபது சீட்டு உள்ள ஒரு இதில் ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி டெல்லியில் அவரால் அறுபத்தேழு சீட்டு ஜெயிக்க முடியுது. இப்போ இதே மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் அவர் வந்து இவங்க எல்லாரையும் கவுத்திடுவார் அப்படின்னு பிஜேபிக்கு வந்து பயம் இருக்கு. ஏன் காங்கிரஸுக்கு கூட அந்த பயம் இருக்கலாம்.
ம்.
அப்போ பிஜேபிக்கு வந்து இந்த பயம் இம்மீடியட்டான பயமா இருக்காருன்னு இப்போ அவங்க தான் ஆளுங்கட்சி.
ம்.
அதனால இங்க வந்து நிச்சயமா வந்து இவங்களை வந்து இது பண்ணி விடக்கூடாது, வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த மதுபான கொள்கையில வந்து ஊழல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா கேஸ் போடுறாங்க. எல்லாரையும் இவர் சிசோடியான்னு சொல்லி இவருடைய துணை முதல்வர் முதற்கொண்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. சிசோடியா ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்னை வந்து சொன்னாங்க, நீ எங்க கட்சியில வந்துரு, உனக்கு ஒண்ணுமே இல்லாம ஆக்கி விட்டுருன்னு சொல்லி சொன்னாங்க, நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அப்ப இது எல்லாம் அரசியல் தானே ஒழிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டுங்கிறதுக்காக இந்த வழக்கை வந்து இவங்க போடலை, இந்த வழக்கை இவங்க பரிசு பண்ணல. நீதி நிலை நிலைநாட்டப்பட வேண்டுங்கிறதுல சந்தேகம் கிடையாது.
ம்.
கெஜ்ரிவால் தப்பு பண்ணியிருந்தாலும் நிச்சயமா தண்டிக்கப்பட வேண்டியவர் தான்.
ம்.
ஆனால் you cannot pick the cherry, cherry picking பண்ணக்கூடாது. எல்லாரும் எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்களோ அத்தனையும் பிடிங்க. வியாபம்னு ஒரு ஊழல் தலையெடுத்துச்சு மத்திய பிரதேசத்தில், என்னாச்சு? சத்தத்தையே காணோம். அதையும் பிடிச்சி விசாரிக்கணும்.
ம்.
இந்த இன்னைக்கு வந்து எலக்ட்ரல் பாண்டு வந்ததுக்கு அப்புறம் தெரியுது, மிரட்டின உடனே ரெய்டு நடந்தது கொஞ்ச நாள் கழிச்சு எலக்ட்ரல் பாண்டு வாங்குறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? சின்ன குழந்தை கூட தெரியும். அல்லது எலக்ட்ரல் பாண்டுக்கு வந்து பெரிய அமௌண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
சின்ன பிள்ளை கூட தெரியும். அதுக்கு மேலாம் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஊழல் கரங்கள் இல்லாத திரு நரேந்திர மோடி அவர்கள் நடவடிக்கை எடுக்கட்டும், சந்தோஷப்படுவோம்.
ம்.
அப்படி இல்லாம இன்னைக்கு எதிர்கட்சியை முடக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக, கெஜ்ரிவாலுடைய வாய்ஸ் வந்து இந்த எலெக்ஷன் சமயத்தில் வெளியில வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை, இதுதான் முக்கியமான காரணம்.
ம். சார், அவரு அவருடைய கைதை ஒட்டி நிறைய தலைவர்கள், அவர் முன்பு அவர் கூட இருந்தவர்கள் எல்லாருமே கூட இன்றைக்கு இந்த கைதை கண்டித்திருக்கிறார்கள். பிரசாந்த் பூஷன், யோகேந்திர யாதவ், அவங்களாம் எதிர்கட்சிகள் குரல் ஒடுக்கப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் தரப்புலையும் சிபிஎம் தரப்புலையும் இதற்கு எதிராக அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல போராட்டங்கள் என்பது நடந்திருக்கு. கபில் சிபல் சொல்லியிருக்காரு, அப்ரூவர்களுடைய வாக்குமூலங்களை வச்சு கைது நடக்குது, இது ஆதாரங்களின் அடிப்படையில் நடக்கல அப்படிங்கிறாரு. இப்படி பலரும் அதே மாதிரி அந்த கட்சியை நாங்க பார்த்துக்கிறோங்கிற அளவுக்கு அந்த பஞ்சாப் சிஎம் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ராகுல் காந்தி தேவையான சட்ட உதவிகளை காங்கிரஸ் செய்யும் அப்படிங்கிற வாக்குறுதியையும் கொடுத்திருக்கிறாரு. இப்படி எதிர்கட்சிகள் வந்து இன்றைக்கு ஆம் ஆத்மிக்கு அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த சப்போர்ட் கொடுக்கறத எப்படி சார் பாக்குறீங்க? தேர்தல் காலம்ங்கிறனால இந்த ஒற்றுமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்களா, இல்ல இயல்பாகவே இந்த இதை கண்டிக்க வேண்டும், இது இது பக்கத்துல நிக்கணும், இவங்க கூட நிக்கணும்னு நினைக்கிறாங்க?
இல்ல, தேர்தல் கால அது நிர்பந்தங்கள் அவங்கள வந்து, அதாவது ஜனநாயகமே போயிரும்னா அவங்க எல்லாரும் போயிருவாங்கல்ல. அதனால வந்து அந்த நிர்பந்தம் வந்து அவங்கள ஒத்துமைப்படுத்தி இருக்குங்கிறது உண்மை.
ம்.
ஆனா இந்த ஒத்துமை வந்து தேர்தலுக்கு அப்புறம் இவங்க ஆட்சி ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் நிக்கணும். இல்லைன்னா ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இது மாதிரி தான் பதவிக்கு வந்தாங்க.
ம்.
பதவிக்கு வந்து ரெண்டே வருஷத்துல அவங்களுடைய ஒற்றுமையின்மை காரணமா வெளியில போயிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு முக்கிய தேவைங்கிறது வந்து எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுங்கிறது.
சார். ம்.
ஏன்னா அந்த முக்கிய தேவை எதுக்காகனா ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும்ங்கிறதுக்காக.
எஸ் எஸ். ஓகே சார், இதுல இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கார் சார். அது நீண்ட காலமாக அவரை காணவில்லை, இப்போதுதான் வெளியில் வந்திருக்கிறார். அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக போராட்டம் செய்வதாக சொல்லி பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அவரை செய்திகளில் பார்த்ததாக நினைவு. இப்போது வந்து அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. நான் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட மதுபான கொள்கை வேண்டான்னு சொல்லி இரண்டு முறை கடிதம் எழுதினேன், அவர் என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்ப அவர் செய்த குற்றத்திற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு சார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
அண்ணா ஹசாரே ஒரு ஃப்ராடுன்னு தெரியுது. இப்ப வந்து சொல்றாரே, இவர் பத்தி கெஜ்ரிவால் பத்தி சொல்றாரு, இதே மாதிரி வியாபம் பத்தி இவர் பேசியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்ல, நம்மளாம் சந்தோஷப்பட்டிருப்போம்ல. பத்து வருஷம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் பிஜேபி எப்ப சொல்றாங்களோ அந்நேரம் பேசுவார். இந்த பத்து வருஷமா ஏன் தூங்கிட்டு இருந்தார் mister Rip Van Winkle?
ம். Electoral bond சம்பந்தமாவோ இடையில வந்து எது சம்பந்தமாவுமே அவர் ஒண்ணுமே பேசல. இன்னைக்கு கெஜ்ரிவால் அரெஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவர் பேசியிருக்கிறார் சார். இந்த கைது நடவடிக்கைகள், இது இரண்டாவது முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். இதெல்லாம் பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆகாதா சார்? மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
பேக்ஃபயர் ஆகாதுன்னு அவங்க நம்புறாங்க. அதாவது மக்கள் வந்து தங்களுக்கு தங் தனிப்பட்ட முறையில் தங்களுக்கு கஷ்டம் வந்தால் ஒழிய மற்றதெல்லாம் பத்தி பெருசா நினைக்க மாட்டாங்க
ம். ம்.
அப்படின்னு சொல்லி நம்புறாங்க.
ஓகே சார், அப்படியே தமிழ்நாடு செய்தி சார். தமிழ்நாட்டு பக்கம் வந்தோம் அப்படின்னா ஏடிஎம்கே நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் அதிமுக தரப்புல இருந்து. அந்த தேர்தல் அறிக்கை நானும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். திமுக தரப்புல சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் சிலவும் இதுல இருந்தது. கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும்னு எதிர்பார்த்தது தான். ஆனா ஆளுநர் நியமனங்களில் எல்லாம் முதல்வர்கிட்ட ஆலோசனை செய்து செய்யணும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் கூட அவங்க வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை திட்டம் தொடர்பாக திமுக ஆயிரம் ரூபாய் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய மகளிருக்கு, தகுதி வாய்ந்த மகளிருக்கு கொடுக்கப்படும்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதிமுகவும் அதை சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருபடி மேல போய் நாங்க மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுப்ப கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக அந்த மூவாயிரம் ரூபான்னு பேசுறது அவர் பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரி. நம்மளாம் அவங்க அவங்களுக்கு ஆட்சிக்கு வரும்னு அந்நேரம் நம்பிக்கை கிடையாது பிஜேபிக்கு.
ம்.
அதனால என்ன வேணாலும் சொல்லுவோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஆட்சிக்கு வருவோங்கிற நம்பிக்கை இல்லாம இருக்கிற நேரத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அதை செய்யணும்னு முயற்சி பண்ணது வந்து ரொம்ப அபூர்வமா தான் நடந்திருக்கு. திரு அண்ணாதுரை அவர்கள் ஒரு மாதிரி அது மாதிரிப்பட்டவர். ஏன்னா அவர் வந்து அ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒருபடி நிச்சயம், மூன்று படி லட்சியம் அப்படின்னு சொன்னார். ரூபாய்க்கு ஒரு படி அரிசி கொடுப்போம், ரூபாய்க்கு மூணு படி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
ம்.
அப்ப இவங்க வந்து அ அரசு அரசு அதிகாரிகள்லாம் அதை வந்து எதிர்த்தாங்க. ஆனா அவர் சொன்னார், இல்லை நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கேன் சென்னையிலையும், அடுத்து வந்து இதுல நினைக்கிறேன் தஞ்சாவூர் நினைக்கிறேன், சரியான நினைவு இல்லை, ரெண்டு இதுல பரிட்சார்த்தமா நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பண்றதுக்கு வந்து முயற்சி எடுத்தாங்க. அது பை that டைம் அந்த விலைவாசியில எப்படி போயிடுச்சுன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசிங்கிறது கொடுக்கவே முடியாத நிலைமை போயிடுச்சு.
ம்.
ஆனா அந்த முயற்சி எடுத்தது உண்மை, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
இவங்ககிட்ட அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஏதாவது கதை விட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ ஏடிஎம்கே வந்து இவங்க ஏன் ஏடிஎம்னு சொல்லட்டுமே, நாங்களும் வந்து நீட்டை அழித்து விடுவோம்னு சொல்லட்டுமே, ஏன் அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க?
அது நீட் அவங்க என்ன நீ அதுவும் சொல் அது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா சார், நீட் தேர்வுக்கு பதிலாக பிளஸ் டூ மதிப்பெண் வச்சே போவதற்கான மாணவர்கள் மருத்துவ படிப்புகளுக்கு அனுமதிப்பதற்கான அ விஷயத்த நாங்க இன்சிஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் வழக்கமான சில்ல நிறையா இருக்கு சார். கச்சத்தீவை மீட்போம், மேகேதாட்டு அணை விவகாரம் அப்படின்னு வழக்கமானது நிறையா இருக்கு. அ சிலது திமுகல இருந்ததே அப்படியே ரிப்ளிகா பண்ண மாதிரி, அப்படியே காப்பி பண்ண மாதிரி சிலது தெரிந்தது. உச்சநீதிமன்ற கிளை அதையும் சென்னையில கொண்டு வந்ததற்கான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதான் அந்த அறிக்கையை படிக்கும்போது திமுக அறிக்கையின் படிப்பதற்கான சில சாயல்கள் தெரிந்தது. அததான் கேட்கலான்னு பார்த்தேன் சார். இன்னொன்னு ஜென்
இல்ல, ரெண்டு பேரும் மாநில கட்சி, ரெண்டு பேரும் மாநில கட்சி. இவங்க என்னதான் மாநில மாநிலத்துக்கு துரோகம் பண்ணவங்களா ஏடிஎம்கே போஸ்ட் ஜெயலலிதா அது மாதிரி ரெண்டு மூணு காரியம் பண்ணியிருக்காங்க. மாநிலத்துக்கு, மாநில மக்களுக்கு துரோகம் பண்றதா ரெண்டு மூணு காரியம் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனாலும் அடிப்படையில வந்து ஒரு மாநில கட்சிங்கிறனால அந்த மாநிலத்தை பலம் பலப்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை பத்தி தான் பேசுவாங்க. அது மாதிரி பேசியிருக்காங்க, அவ்வளவு.
ம். சார், இறுதியான ஒரு செய்தி சார். அ நேற்றைய தினம் அ இந்தூர் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கு சார். அதாவது கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனையில தன்னுடைய மனைவியை தன்னோடு சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கோர்ட்ல வந்து ஒரு கணவர் வந்து பெட்டிஷன் போட்டிருக்காரு. அது தொடர்பான விசாரணையில அ அந்த கணவர் தரப்புல இருந்து சொன்னது என்னன்னா, மனைவி வந்து அ குங்குமம் வைக்க மாட்டேங்கிறாங்க, அதை வைக்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் வச்சிருக்காரு. அதற்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அ இந்து மத சட்டத்தின்படி அ பெண் வந்து கணவர் கூட தான் இருக்கணும். இன்னொன்னு வந்து அவங்க வந்து குங்குமம் வைத்துக் கொள்வது என்பது அது அவர்களுடைய கடமை, அதை அவங்க பின்பற்றணும்னு சொல்லி ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க சார். இந்த செய்தியை பார்க்கும்போது இதை உங்களோட விவாதிக்கணும்னு எனக்கு ஆசைப்பட்டேன். இந்த இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இவர் வந்து ரெண்டு சேர்த்து சொல்லியிருந்தார். பெண் வந்து கணவன் கூட சேர்ந்து தான் வாழணும். பெண் தன்னுடன் சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டியதும் அந்த சூழ்நிலையை தொடர வேண்டியதும் கணவனுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ரெண்டுமே ஏற்றிருந்திருப்பேன். இவங்க சொல்றது என்னன்னா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி அந்த காலத்துல வந்து பொம்பளைங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்களே, அதை தான் இவங்க மறுபடியும் கொண்டு வர பாக்குறாங்க.
இது ஆணுக்கு வசதி இந்த மாதிரியான சட்டங்கள். இதுதான் இந்த பிற்போக்கு எண்ணங்கள் கொண்டவர்கள் தங்களை கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு சொல்லி வந்தா அதை எங்க வேணாலும் பிற்போக்கான விஷயத்த பேசுவாங்க. இது அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான். இந்த ஜட்ஜுடைய அப்சர்வேஷன் அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு நம்ம. ரொம்ப தவறான ஒரு அப்சர்வேஷன்.
ம். ம். ஆ, ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து விதிக்கக்கூடிய இந்த மாதிரியான உத்தரவுகள் எல்லாமே முழுக்க முழுக்க ஆண் பார்வையிலிருந்து தான் அணுகப்படுது. அப்போ இந்த மாதிரியான விவகாரங்கள்ல பெண் தான் வந்து இல்ல பெண் நீதிபதிகள் நியமி நியமனம் பண்றதோ இல்ல வந்து அ, அதை பத்தின முழுவதுமான புரிதல் உள்ள நீதிபதிகள்ட்ட இந்த வழக்கு போறதோ அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? இல்ல இது வந்து
இல்ல, அந்த மாதிரி பாசிபிலிட்டி வந்து கிடையாது. கிடையாது அந்த மாதிரி பாசிபிலிட்டி. அதாவது ரிஜிஸ்ட்ரார் வந்து இது பண்றாரு, கேஸ் வந்து இது பண்றாரு, பாஸ் ஆன் பண்றாரு.
ம்.
ஹைகோர்ட்டுடைய அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுடைய நடைமுறை அதுதான்.
ம்.
யாருக்கு பாஸ் ஆன் பண்றதுங்கிறது வந்து ஒரு எந்தெந்த ஜட்ஜுக்கு எந்த அளவுக்கு ஏற்கனவே இது இருக்கு, லோடு அதிகமா இருக்கு, இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து இது பண்ணலாம்.
Okay okay okay
ஆனா அதுக்கப்புறம் நம்ம என்ன கேள்வி கேட்க முடியாது.
ஓகே சார், மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை இதே மனிதா மனிதா நிகழ்ச்சியில தொடர்ந்து சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.